அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு, அவசர பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஜூலை மாதத்தின் இருபதாம் தேதி, ஆடி மாதத்தின் நான்காம் தேதி நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளில் நமக்கு ஆடி மாதத்திற்குண்டான கிருத்திகை நட்சத்திரம் வந்து இருக்குதுங்க. மாதந்தோறும் வரக்கூடிய கிருத்திகை வழிபாடு மிக சிறந்த பலனை கொடுக்கும் அப்படின்னாலும் ஆடி கிருத்திகை மற்றும் தை கிருத்திகை அதிசக்தி வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதம் நமக்கு மொத்தம் ரெண்டு கிருத்திகை வருதுங்க. அதாவது ஆடி நான்காம் தேதி ஒரு முறை, ஆடி முப்பத்தி ஒன்றாம் தேதி ஒரு முறை. ஆங்கில தேதியில் சொல்லணும்னா ஜூலை இருபது ஒன்று, ஆகஸ்ட் பதினாறு ஒன்று. ஆனால் நம்ம இந்த நாளில் இன்னைக்கு வழிபாடு செய்கிறது தான் சிறந்த பலனை வந்து கொடுக்கும். மேலும் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையாக இருக்குது. ஆடி ஞாயிறுங்கிறது விசேஷமான பலனை தரக்கூடிய ஒரு நாள். அதனால் ஆடி ஞாயிறு இது கூட கிருத்திகை இது வழிபாடு செய்யும் போது நமக்கு நிறைவேறாத விருப்பங்கள் எல்லாமே வந்து நிறைவேறும். இவை தவிர இன்னைக்கு நமக்கு தேய்பிறை ஏகாதசி திதியும் இருக்குது. இதுவும் சேர்ந்திருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாளாகவே கருதப்படுது. சக்தி வாய்ந்த இந்த நாளில் ஏற்கனவே குடிக்கும் தண்ணீர் பரிகாரம் குறித்தும், நிலைவாசலில் ஒரே ஒரு வெற்றிலையை ஒரு குறிப்பிட்ட முறையில் வைப்பதன் மூலமாக பண கஷ்டம் தீரும் என்பது குறித்தும் தனி ஒரு பதிவு வந்து போட்டிருக்கிறேன். அடுத்ததாக நம்ம எண்ணிய காரியங்கள் நிறைவேறுவதற்காக காரிய சித்தி முடித்து ஒன்று ரெடி பண்ணி அது கையில் வச்சு வேண்டும் போது கண்டிப்பாக நம்மளுடைய விருப்பங்கள் நிறைவேறும் என்பது குறித்து ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இன்றைய நாளில் சொல்ல வேண்டிய ஒரு மந்திரம் குறித்து சொல்லியிருப்பேங்க. அது பார்த்திங்கன்னா நீங்கள் உச்சக்கட்ட கஷ்டத்தில் இருந்தாலுமே அதிலிருந்து ஈஸியாக மீண்டு வருவதற்கான ஒரு எளிய மந்திரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்ததாக இன்றைக்கி காலையில் ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். இதில் ஆறு பொருட்களை ஒன்றா சேர்த்து வச்சோம் அப்படின்னாவே நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையும் தீரும், நல்ல ஒரு பணவரவு அதிகரிக்கும் என்பது குறித்து சொல்லி இருப்பாங்க. இன்றைக்கி நிறைய பேர் பார்த்திங்கன்னா விரதம் இருந்து வழிபாடு செய்வீங்க. சில பேர் வந்து விரதம் இருக்காமல் வழிபாடு செய்வாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால அசைவம் சாப்பிடும் பழக்கம் வந்து ரெகுலராகவே வச்சுட்ருப்பாங்க. அந்த மாதிரி இருந்தாலுமே செய்கிற மாதிரி ஒரு பரிகாரம் குறித்து தான் அதில் சொல்லியிருப்பேன். இப்போ நான் மேலே சொன்ன வீடியோக்களினுடைய லிங்க்கு இந்த எண்டு ஸ்க்ரீனில் வரும். இவை தவிர இன்றைக்கி விளக்கில் ஒரு குறிப்பிட்ட எண்ணெய் நீங்கள் ஊற்றி ஏற்றுவதன் மூலமாக நல்ல ஒரு செல்வ செழிப்பு வந்து ஏற்படும். அந்த எண்ணெய் எப்படி செய்யணும் என்பது குறித்து ஏற்கனவே வீடியோ எக்ஸ்பிளனேஷனோடவே கொடுத்துருப்பேங்க. பார்த்து அந்த எண்ணெயை ரெ ரெடி பண்ணிட்டு இன்றைக்கி விளக்கேற்றுறதுக்கு அதை வந்து பயன்படுத்தி பாருங்கள். அற்புதமான பல மாற்றங்கள் கண்முன்னே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இறை வழிபாட்டின்படி இந்த சேர்க்கைகள் எல்லாம் இருக்குது அப்படிங்கும்போது லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்றைக்கி நமக்கு ஒரு அற்புதமான சேர்க்கை வந்து இருக்குது. நம்ம நினச்சதை நினச்சபடியே நடத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான சேர்க்கை இருக்குதுங்க. இதன் மூலமாக இன்றைக்கி வந்து பூஜை செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க, மேலும் வந்து அசைவம் சாப்பிட்டுட்டோம் அப்படிங்கிறவங்க, பீரியட்ஸில் இருக்கிறவங்க எல்லாருமே இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த முறையை பயன்படுத்திக்கிறது சிறப்பான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, அது என்ன எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரபஞ்சத்தின் மாஸ்டர் ஏஞ்சல் நம்பர்னு சொல்லக்கூடிய ஒன் ஒன் செவன் சிக்ஸ் அப்படிங்கிற எண் தான். அந்த சேர்க்கை இன்றைக்கி எப்படி வருது அப்படின்னு சொல்கிறேன், கேளுங்க. இன்றைக்கி ஏகாதசி திதி வந்து இருக்குதுங்க. ஏகாதசி திதிங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய பதினொன்றாவது திதி. இப்போ இங்கே நமக்கு ஒன் ஒன் அப்படின்னு வந்து கிடச்சிருது. அடுத்ததாக ஏழு அப்படிங்கிற நம்பர் பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை மாதம்ங்கிறது ஏழாவது மாதம் இங்கே நமக்கு கிடச்சிருது. அடுத்தது ஆறு அப்படிங்கிற எண் பார்த்தீங்கன்னா இந்த கிருத்திகை அப்படிங்கிறது ஆறு கார்த்திகை பெண்களுக்கான வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் முருகப்பெருமானுக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது ஆறு. எப்படி பார்த்தாலும் நமக்கு இந்த இடத்துல ஆறுங்கிற எண் வந்து ஆக்டிவேட் ஆயிரும். அப்போ ஒன் ஒன் செவன் சிக்ஸ் அப்படின்னு வந்து கிடச்சிருது. இப்போ இந்த எண்ணை தான் நம்ம பயன்படுத்தி நம்மளுடைய விருப்பத்தை வந்து நிறைவேற்றிக்க போகிறோம். சரி, இது செய்யறதுக்கு எந்த ரூல்ஸும் இல்லை அப்படின்னு முன்னாடியே சொல்லியாச்சு. எந்த நேரத்தில் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். இதுக்கு நீங்கள் ராகு காலம் யமகண்டம் கூட பார்க்க வேண்டிய தேவை கிடையாது. அதனால் நான் சொல்லக்கூடிய ஒரு பொருள் மட்டும் நீங்கள் கையில் எடுத்துக்கிட்டு இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சு முடிச்சிருங்க. அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் தான். இங்கே பணம் தொடர்பான விருப்பத்தை நீங்கள் கேட்குற மாதிரி இருந்தால் பச்சை நிறம் வந்து எடுத்துக்கோங்க. இல்லை பணம் வந்து கடவுள் புண்ணியத்தில் எங்கிட்ட நிறையாவே இருக்குது, மற்ற விருப்பங்கள் வந்து நிறைவேறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சிவப்பு வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த ரெண்டு கலரில் ஒரு பேனாவை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நார்த்து ஃபேஸிங் வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. ரெண்டு உள்ளங்கைகளையும் நல்லா தேய்ச்சி அதிலிருந்து வரக்கூடிய சூட்டை உங்களுடைய உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் வந்து ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது கையில் இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி பார்த்திங்கன்னா சுக்கரமேட்டு பகுதி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த இடத்த நல்லா வந்து தேய்ச்சி விடுங்க. இப்போ இங்கே லைட்டாக வந்து சூடாயிரும். அதன் பிறகு இந்த இடத்துல ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து போடுங்க. அதாவது கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம் வந்து போடுங்க. இந்த வட்டத்துக்குள்ளே நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா ஒன் ஒன் செவன் சிக்ஸுங்கிற நம்பர், அந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. அதுக்கு கீழே என்ன விருப்பம் வந்து நிறைவேறணுமோ அதை ஒரு வார்த்தையில் வர மாதிரி எழுதுங்க. பணம், வேலை, குழந்தை இந்த மாதிரி வந்துட்டு எழுதுங்க. ஆரோக்கியம் இப்படியெல்லாம் கூட எழுதலாம். சொந்த வீடு வேணும்னா சொந்த வீடு அப்படின்னு கூட நீங்கள் எழுதலாம். இது எழுதி முடிச்சுட்டு இந்த எண்ணை எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை வந்து நீங்கள் சொல்லலாம். அதே போல் கண்களை மூடி நீங்கள் எழுதுன இந்த விஷயமானது நடந்துட்ட மாதிரி நீங்கள் கற்பனையும் பண்ணலாம். இப்போது சொந்த வீட்டில் நீங்கள் உட்காந்துட்டு ஜாலியாக டிவி பார்க்குற மாதிரி, அழகான குழந்தை பிறந்து உங்கள் மடியில் இருக்கிற மாதிரி, கை நிறைய கட்டுக்கட்டாக பணம் இருக்கிற மாதிரி, கடன் இல்லாமல் நிம்மதியாக வாழ்கிற மாதிரி, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கை துணை வந்து அமைஞ்சிட்டாங்க, அவங்க கூட நீங்கள் சந்தோஷமாக வாழ்கிறீங்க, கார் வாங்கிட்டீங்க, இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு கற்பனை பண்ணுங்கள். கற்பனை பண்ணுறதுக்கு சிரமமாக இருந்ததுன்னா என்னிடம் மிகப்பெரிய ஆடம்பரமான கார் இருக்கின்றது அப்படின்னு சொல்லிட்டு நன்றி one one six seven six அப்படின்னு வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இல்லைன்னா அழகான குழந்தை பிறந்து விட்டது, நன்றி ஒன் ஒன் செவன் சிக்ஸ் இந்த மாதிரி வந்துட்டு சொல்லுங்கள். பத்து லட்சம் பணம் கிடைத்து விட்டது, நன்றி ஒன் ஒன் செவன் சிக்ஸ் இந்த மாதிரி எது வந்து எழுதுனீங்களோ அது நடந்து முடிச்சிட்ட மாதிரி கற்பனை பண்ணுங்கள். கற்பனை பண்ண முடியாதவங்க அதை வாய் விட்டு சொல்லி நன்றின்னு சொல்லி ஒன் ஒன் செவன் சிக்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுங்கள். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்கோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த நம்பர் இந்த நாள் முழுக்க உங்கள் கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நடுவில் வேலை செய்யும்போது இது அழிய தான் செய்யும். இருந்தாலும் நம்ம இதை மறுபடியும் வரைஞ்சிக்கிட்டோம் அப்படிங்கும்போது எப்போவெல்லாம் இந்த நம்பரை பார்க்குறோமோ அப்போவெல்லாம் நம்ம எதுக்காக இது எழுதணுங்கிறது ஞாபகம் வரும். அப்போது அது நடந்து முடிச்சிட்ட மாதிரி பாசிட்டிவாக கற்பனை பண்ணுறதுக்கும் உதவியாக இருக்கும். நம்ம எந்த அளவுக்கு நேர்மறையாக வந்து நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய கோரிக்கை சீக்கிரமாகவே வந்து இந்த பிரபஞ்சம் நடத்தி தந்துடும். அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.